வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி. இது வந்து எப்படின்னா, அமெரிக்கா கோர்ட்டில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களின் வரி விதிப்பு வந்து சட்ட விரோதம் அப்படின்னு தீர்ப்பாகியிருக்கு. இதை பற்றியான செய்திகளை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதை வந்து உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை தெரிவிங்க. நம்ம வீடியோ யாரும் டிக்டாக்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த என்னோட பயோவில் இருக்கும் லிங்க்கு, அதில் போயிட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி ஏன்னா மிகவும் ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த அனைத்து நாடுகளுக்கு எதிரான அந்த டேரிஃப் அப்படிங்கிறது சட்டவிரோதம், டொனால்ட் ட்ரம்புக்கு இப்படியான அதிகாரமே இல்லை அப்படின்னு சொல்லியான ஒரு தீர்ப்பு வெளியாகிருக்கு. அதாவது இந்த வருடம் மே மாதம் டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த எதேச்ச அதிகார டேரிஃப் அறிவிப்பினை வந்து அமெரிக்காவினுடைய ட்ரேடு கோர்ட் வந்து இதை வந்து சட்டவிரோதம் அப்படின்னு அறிவிச்சாங்க. இதற்கடுத்து இது வந்து அப்பீலுக்கு போணுச்சு. அதாவது அப்பீல் நீதிமன்றம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அப்பீல் நீதிமன்றத்தில் மே மாதத்திலிருந்து இந்த மாதம் வரைக்கும் ஆன அந்த விசாரணைக்கு முடிவில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு இந்த அதாவது என்ன ஒரு சட்ட விதிகளின் அடிப்படையில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் டேரிஃப் விதிக்கிறார் அப்படின்னா, இன்டர்நேஷனல் எமர்ஜென்சி எக்கனாமிக்கல் ஆக்ட் அப்படிங்கிற ஒரு சட்டத்தின் பிரகாரம், அதாவது 1970 அமெரிக்கா நாடாளுமன்றத்தில் இயற்றப்பட்ட ஒரு எமர்ஜென்சி காலங்களில் பயன்படுத்தக்கூடிய ஒரு சட்டத்தினை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சர்வசாதாரணமாக பயன்படுத்தி இந்த டேரிஃபினை வந்து அறிவிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ இது வந்து சட்டவிரோதம், இந்த மாதிரியான அதிகாரம் வந்து அமெரிக்க அதிபருக்கு இல்லை அப்படின்னு இந்த தீர்ப்பை வந்து திருப்பி மறு உறுதிப்படுத்தியிருக்காங்க. ட்ரேடு கோர்ட்டில் ஏற்கனவே அறிவித்த அந்த தீர்ப்பை அப்பீல் நீதிமன்றம் வந்து அதை உறுதிப்படுத்தி அனுப்பிச்சிருக்காங்க. இவர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்த நீதிமன்ற தீர்ப்பு வெளியான உடனேயே அவர் வந்து தன்னுடைய சோசியல் மீடியாவான ட்ரூத் சோசியலில் வந்து என்ன தெரிவிச்சிருக்காரு அப்படின்னா, இது வந்து அமெரிக்க எதிர்காலத்துக்கு மிகப்பெரிய ஒரு அழிவை ஏற்படுத்தும் இந்த தீர்ப்பு, நாங்கள் வந்து உச்ச நீதிமன்றத்தில் அப்பீல் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, இது இந்த நாங்கள் அப்பீல் உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு வர்ற வரைக்கும் நாங்கள் வந்து இந்த டேரிஃபை வந்து நாங்கள் வந்து நிப்பாட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லியான ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு. டொனால்ட் ட்ரம்ப்பை பற்றி உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு கோர்ட்டுக்கும் கட்டுப்படாத மனிதர் அவர். ஏற்கனவே மிகப்பெரிய கலவரங்கள்லாம் இதை எதிர்த்து, அதாவது ஜோ பைடன் அவர்கள் வெற்றி பெற்றதை எதிர்த்து மிகப்பெரிய அளவில் வாஷிங்டன் டிசியில் வந்து மிகப்பெரிய ஒரு கலவரம் வந்து ஏற்பட்டுச்சு. அதற்கான எண்ணற்ற நீதிமன்ற வழக்குகளை வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து எதிர்கொண்டார். அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவர் வந்து இந்த நீதிமன்ற தீர்ப்பினை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, நாங்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் இந்த இதை வந்து நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. உச்சநீதிமன்றத்தில் அப்பீல் செய்வதற்கான நேர அவகாசம் பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் மாதம் வரைக்கும் இருக்கு. ஸோ அக்டோபர் மாதம் வரைக்கும் இந்த டேரிஃப்ல எந்த ஒரு மாற்றமும் இருக்காது அப்படின்னு சொல்லி அவர் அறிவிச்சிருக்காரு. ஒரு கால் இந்த அமெரிக்க உச்சநீதிமன்றத்தில் இந்த டேரிஃப் விதிச்சது வந்து சட்ட விரோதம் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்லையும் வந்து தீர்ப்பு ஆணுச்சு அப்படின்னா இந்த ஒட்டுமொத்த டேரிஃபுக்குமான ஒரு முற்றுப்புள்ளியை வந்து அன்றுதான் வந்து நடைபெறும் அப்படிங்கிறதான ஒரு தகவல் வந்து பொருளாதார வல்லுநர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற இந்த டேரிஃப், அதாவது வரி விதிக்கணும் அப்படின்னா அவங்க வந்து நம்ம எப்படி இந்தியாவில் நாடாளுமன்றத்தில் வந்து ஒட்டுமொத்த எம்பிக்கள் அவையில் ஓட்டெடுப்பு நடத்தி இதை வந்து நிறைவேற்றணுமோ அதே போல் அங்கே வந்து காங்கிரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அமெரிக்கா காங்கிரஸில் இதுக்கான தீர்மானங்களை நிறைவேற்றி அவங்களுடைய ஒப்புதல் பெற்று தான் இது போன்ற டேரிஃப் அறிவிப்புகளை வந்து அறிவிக்கணும். தனிப்பட்ட அதிபருக்கு இந்த மாதிரியான அறிவிப்புகளை வெளியிடக்கூடிய அதிகாரம் இல்லை அப்படிங்கிறது தான் அமெரிக்காவினுடைய ஃபண்டமெண்டல் லா அப்படின்னு சொல்றாங்க. சரி, ஓகே. இதன் மூலியமாக இப்போ வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆறுதல் எல்லா நாடுகளுக்குமே ஏற்பட்டிருக்கு. எப்படியோ இன்னும் ஒரு 6 மாதங்களுக்குள்ள இந்த ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கைகளுக்கு ஒரு தீர்வு காணப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிறப்பான ஒரு நம்பிக்கை வந்து உலக நாடுகள் எல்லாருக்குமே ஏற்பட்டிருக்கு. இதை ஏன் இந்தியாவுக்கு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு நம்ம வந்து நான் முதல்ல குறிப்பிட்டேன் அப்படின்னா, இந்தியா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்ணார் அப்படின்னா, இந்தியா வந்து டேரிஃபை போட்டு மிரட்டினா இந்தியா வந்து பணிஞ்சு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான தப்பு கணக்கை போட்டு இந்தியா மேல, அதாவது உலகத்திலேயே மிக மிக மோசமான டேரிஃப் விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நாடு வந்து இந்தியா. இந்தியா அமெரிக்காவினுடைய ஒரு மிகவும் ஒரு நட்பு நாடாக இருந்துச்சு. நாமளும் அமெரிக்காவும் எண்ணற்ற வர்த்தகங்களை வந்து பண்ணிக்கிட்டு இருந்தோம். இன்னொன்று, உலகத்திலேயே மிக பழமையான மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு இந்தியா. இந்த நாட்டின் மீது உலகத்திலேயே எந்த நாட்டுக்கும் இந்த அளவுக்கு அதிகமான டேரிஃபை இந்த அளவுக்கு அவர் போட்டதில்லை அப்படிங்கிற அளவுக்கான 50% டேரிஃபை அமல்படுத்தி இன்னைக்கு வந்து அமெரிக்க அரசாங்கம் வந்து இவ்வளவு ஒரு மோசமான நடவடிக்கைகளில் வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இதற்கு இடையில அமெரிக்க அதிபரின் உடல்நிலை காரணமாக அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வான்ஸ் வந்து ஒரு இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் இந்த ஓராண்டுகள்ல அமெரிக்க அதிபரோட நான் வந்து தோளுக்கு தோளா வேலை பார்த்து எனக்கு போதுமான அளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. டொனால்ட் ட்ரம்புக்கு பிறகு நான் வந்து அமெரிக்காவினுடைய அதிபர் அதிகாரத்தை வந்து என்னால் கைப்பற்றுவதற்கான எல்லா தகுதியும் எனக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிவிப்பினை வந்து வெளியிட்டிருக்காரு. இதுல இடையில என்ன சொல்றாங்கன்னா, டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு உடல்நிலை பிரச்சனைகள் இருக்கு, அதனால அவரால் கண்டினியூ செய்ய முடியாது. இதன் காரணத்தை வச்சுதான் வந்து ஜேடி வான்ஸ் வந்து அந்த அமெரிக்க அதிகாரத்தை தான் எடுக்க போவதாக அறிவித்திருக்கிறார் அப்படின்லாம் ஒரு தகவல் போய்கிட்டு இருக்கு. இந்த இவ்வளவு பிரச்சனைகளுக்கு இடையில இந்திய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் 4 நாட்கள் பயணமாக ஜப்பானுக்கும் அதற்கு அடுத்தது வந்து சீனாவுக்கும் செல்ல இருக்கிறார். ஜப்பானுக்கு ஏற்கனவே சென்று எண்ணற்ற கிட்டத்தட்ட $68 பில்லியன் ஒரு ஒப்பந்தங்களை வந்து கையெழுத்தாயிருக்கு.
இந்தியாவில் வந்து இனி அதிகமான புல்லட் ட்ரெயினை வந்து மக்கள் பார்க்கலாம். ஒரு மிக அற்புதமான ஒரு அக்ரிமெண்ட் அப்படின்னே சொல்லலாம். இந்தியாவில் மிக ஒரு உலகத்தரம் வாய்ந்த புல்லட் ட்ரெயின்ஸ். காரணம் ஏன்னா இந்தியா வந்து ட்ரெயினில் போகிறனாலே இன்னைக்கு கன்னியாகுமரியிலேருந்து இதுக்கு போகணும் அப்படின்னா டெல்லிக்கு போகணும்னா கிட்டத்தட்ட 2 நாள் ட்ரெயினில் போகணும். ஸோ இப்போ புல்லட் ட்ரெயின் வந்து நம்மளுடைய தெற்கு எல்லையிலேருந்து வடக்கு எல்லை வரைக்கும் இந்த புல்லட் ட்ரெயின் இருந்துச்சுன்னா நம்மளுடைய இந்த போக்குவரத்தை வந்து மிகவும் வந்து ஒரு எளிமைப்படுத்தும். இன்னொன்று காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்மளுடைய இந்திய மக்கள் மிகவும் ஆவலாக எதிர்பார்த்திருக்கக்கூடிய இந்த புல்லட் ட்ரெயின் வந்து கூடியவர்கள் நிறைவேற போகுது. அது மட்டும் இல்லாமல் எண்ணற்ற செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங் வந்து இந்தியாவில் தொடங்குவதற்கு ஜப்பான் வந்து உறுதியளிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் இது போன்ற நடவடிக்கைகளில் வந்து ஜப்பானும் இந்தியாவும் வந்து கையெழுத்திட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு துறையில் நம்ம வந்து இந்தியாவினுடைய தொழில்நுட்பம் மிகப்பெரிய அளவில் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஜப்பான் வந்து இன்னும் வந்து பாதுகாப்பு துறையில் மிகப்பெரிய அளவில் எந்த ஒரு முதலீடும் செய்யாமல் இருக்காங்க. அவங்க வந்து அமெரிக்காவினுடைய எக்யூப்மெண்ட்ஸையும் அமெரிக்காவினுடைய இராணுவத்தையுமே நம்பியிருக்காங்க. சமீபத்திலே ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் வந்து அமெரிக்காவை நம்பி இனி எந்த நாடு இருந்தாலும் வந்து அமெரிக்க நிர்வாகம் வந்து காலவாரி விட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையினால ஜப்பானும் சரி ஐரோப்பிய யூனியன் நாடுகளுமே இனி வந்து தன்னுடைய நாட்டின் பாதுகாப்பை நம்மளே பாதுகாத்துக்கணும், நாமளே வந்து செல்ஃப் ரிலேட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு காரணத்தினால ஜப்பானை வந்து என்ன பண்றாங்க, இந்தியா கூட சேர்ந்து பாதுகாப்பு எக்யூப்மெண்ட்ஸை தயார் பண்ணுவதற்குமான ஒப்பந்தங்களும் வந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவும் ஜப்பானுக்கு உதவுவதற்கு உத்தரவாதம் அளிச்சிருக்காங்க. இந்தியா வந்து பாத்தீங்க அப்படின்னா விண்வெளி ஆராய்ச்சியில மிகப்பெரிய அளவுல ஒரு முன்னேற்றத்தை காண்டிருக்காங்க. இன்னும் ஜப்பான் வந்து அந்த விண்வெளி தொழில்நுட்பத்துல மிகவும் பின்தங்கி இருக்காங்க. அதனால ஜப்பானும் இந்தியாவும் சேர்ந்து எதிர்கால விண்வெளி ஆராய்ச்சியில வந்து ஈடுபடுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதற்கான ஒப்பந்தங்களும் வந்து இதுல கையெழுத்தாகிருக்கு. இன்னொன்று வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் AI தொழில்நுட்பத்துல இந்தியா கூட சேர்ந்து செயல்படுவதற்கு ஜப்பான் வந்து மிகுந்த ஆர்வங்களை தெரிவிச்சிருக்காங்க. ஆட்டோமொபைல் துறையில ஏற்கனவே இந்தியாவும் ஜப்பானும் மிக சிறப்பான அளவில் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை மேலும் வந்து வலிமைப்படுத்துறதுக்கான வேலைகளிலையும் இந்த ஜப்பானுடைய பயணம் சிறப்பாக அமைந்திருக்கு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. இதற்கடுத்து திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து சீனா சென்று சீனாவில் நடக்கக்கூடிய ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் சம்மிட்ல மிக ஒரு முக்கியமான ஒரு இதுல வந்து சம்மிட்ல வந்து கலந்துக்கிறார். இது ஏன் மிக ஒரு முக்கியமான சந்திப்பு அப்படின்னா இங்க 20 உலக நாடுகளின் தலைவர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. இதுல முக்கியமா வந்து பாத்தீங்க அப்படின்னா சீன அதிபருடைய சந்திப்பு, திரு புட்டின் ரஷ்ய அதிபரனுடைய சந்திப்பு வந்து மிக முக்கியமாக பார்க்கப்படுது. காரணம் யான்னா ஆசியாவில் மிகப்பெரிய ஒரு ஜெயண்ட் அப்படின்னு நம்ம வந்து சொன்னோம்னா சீனா, ரஷ்யா, இந்தியா இந்த 3 நாடுகளும் ஒன்றிணைந்தால் அமெரிக்காவினுடைய பவர் வந்து சர்வ சாதாரணமாக ஆயிரும். இனி வந்து அமெரிக்காவை வந்து பார்த்து பயப்படக்கூடிய நிலைமை மாறி இந்த கூட்டணி, அதாவது வந்து இந்தியா, சீனா, ரஷ்யாவுடைய கூட்டணி வந்து மிகப்பெரிய அளவில் அடுத்த கட்டத்துக்கு போவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. நாம ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருந்தோம், அமெரிக்கா வந்து மிகப்பெரிய ஒரு கடன்ல இருக்காங்க. கிட்டத்தட்ட 38 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் கடன்ல வந்து இருக்காங்க. அவங்க வருஷத்துக்கு 1 ட்ரில்லியன் டாலருக்கு மேல இந்த கடனுக்கான வட்டி விகிதத்தை கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கடனை வந்து திருப்பி கட்டணும் அப்படின்னா அமெரிக்காவுடைய பொருளாதாரம் இப்ப இருக்கிறத விட மிக பல மடங்கு வளர்ந்தா மட்டுமே இவங்களுடைய கடனை வந்து திருப்பி கொடுக்க முடியும். ஆனா தற்சமயத்துக்கு அமெரிக்க பொருளாதாரம் 2.5% ஜிடிபியில தான் வளர்ந்துகிட்டு இருக்காங்க. மன்னிக்கணும், 2.5% தான் அவங்க பொருளாதார வளர்ச்சி இருக்கு. அதனால தற்சமயத்தில் இருக்கிற இந்த 38 ட்ரில்லியன் கடனை வந்து அவங்களால கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படிங்கிறதுனால தான் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஏதாவது மாற்று வழிகளை டேரிஃப் எல்லாம் போட்டு உலக நாடுகள்கிட்ட வசூலை பண்ணி கஜானாவில் காசை ஏத்தலாமா அப்படின்னு வந்து முயற்சியில அவர் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனா இந்த அவருடைய நடவடிக்கைகளுக்கு எதிராக பிரிக்ஸ் நாடுகள், இந்தியா, ரஷ்யா, சீனா இந்த நாடுகள்லாம் சேர்ந்து அமெரிக்க டாலரினுடைய அந்த மதிப்பினை வந்து காலி செய்யக்கூடிய வேலைகள்லாம் கரெக்டாக ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. காரணம் யாருன்னா உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட ஒரு 70-80 ஆண்டுகளாகவே அமெரிக்க டாலருடைய மதிப்பை வச்சு தான் உலக பொருளாதாரம் வந்து போய்கிட்டு இருக்குது. ஆனா அந்த அமெரிக்க டாலரை சார்ந்து இருக்கக்கூடிய நிலைமையை இனி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்தியா வந்து ட்ரம்ப் வந்து இந்தியாவின் மேல ஏகப்பட்ட வரிகளை போட்டு நிறைய ப்ரெஷரை வந்து இந்தியா மேல கொடுத்ததுனால இந்தியாவும் ரஷ்யா, சீனாவோட இணைந்து பிரிக்ஸ் கரன்சியை உருவாக்குவதற்கு சம்மதம் தெரிவித்து விட்டதாக தகவல்கள் வந்து வந்துகிட்டு இருக்கு. பிரிக்ஸ் கரன்சி அப்படின்னு உருவாயிட்டு அப்படின்னா கிட்டத்தட்ட உலக பொருளாதாரத்துல 45% ஷேரை கொண்டிருக்க நாடுகள் வந்து டாலரை வந்து நிராகரிப்பாங்க. ஸோ அமெரிக்க டாலர் படுபாதாளத்துக்கு விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னைய நிலைமைக்கு 86 ரூபாயிலிருந்து 87 ரூபாய் இருக்கு. பிரிக்ஸ் கரன்சி இன்ட்ரடியூஸ் ஆனிச்சுன்னா அமெரிக்க டாலர் மதிப்பு கிட்டத்தட்ட 45 ரூபாய் அளவுக்கான வந்து சரிவதற்கு வாய்ப்பு இருக்கு. அவ்வாறு சரிந்துச்சு அப்படின்னா அமெரிக்காவுடைய பொருளாதாரம் மிகவும் மோசமான சூழ்நிலை ஏற்படும். நம்மளுடைய இந்த கனவு 2047ல உங்களுக்கு வந்து ஒரு எக்கனாமிக் அனாலிசிஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 2047 வாக்கில உலக பொருளாதாரத்தின் உச்சபட்ச நாடா சீனா நம்பர் 1க்கும், அடுத்து இரண்டாவது இடத்தினை வந்து இந்தியாவும், மூன்றாவது இடத்திற்கு அமெரிக்கா செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 47 ட்ரில்லியன் எக்கனாமில இந்தியா இரண்டாவது இடத்துக்கு 2047 வந்து அடைவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்தியா வந்து இந்த டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த வரி த்ரெட்டனுக்கு அப்புறம் இந்தியா என்ன பண்ணாங்கன்னா, விஷன் 40 அப்படிங்கிற மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு விஷனை வச்சு உலகத்துல இருக்கிற 40 பெரிய நாடுகளுக்கு நம்மளுடைய இந்திய பொருட்களின் ஏற்றுமதியை வந்து செய்யணும். நாம வந்து அமெரிக்காவை வந்து சார்ந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வந்து அமெரிக்கா அல்லாத நாடுகளை நோக்கியான பயணங்களை வந்து இப்போ வந்து ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நம்மளுடைய டிப்ளமேட்டுகள் 40 நாடுகளுக்கு விரைந்திருக்கிறதாக தகவல் சொல்றாங்க. இன்னொரு 6 மாதங்களுக்குள் நம்மளுடைய உற்பத்தி அமெரிக்காவுக்கு செல்வது முற்றிலுமாக தடைப்பட்டு உலகத்தின் மற்ற பகுதிகளுக்கு, ஏனைய பகுதிகளுக்கு மிகப்பெரிய அளவிலான ஏற்றுமதியை வந்து ஈடுபட போறாங்க. இது வந்து அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அடியாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதாவது வந்து இன்னும் 10 ஆண்டுகள் கழித்து அமெரிக்கா வந்து ஒரு மோசமான பொருளாதார நிலையை அடையும் அப்படின்னு சொல்லி பொருளாதார வல்லுநர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த நேரத்துல ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கைகள் 10 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே இந்த ஒரு அமெரிக்கா பொருளாதாரம் மிகப்பெரிய ஒரு சீரழிவை வந்து சந்திக்கும் அப்படின்னு சொல்றாங்க மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோட நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.